ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி, அதாவது நம்மளுக்கு லூஸாக பெருசாக இருக்கிற ரிங்கை ஃபிட்டாக போடுறதுக்கு நான் ஒரு ஆக்சசரி யூஸ் பண்ணுறேன். அது என்ன ஆக்சசரிங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஆக்சசரி. இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ரிங் அட்ஜஸ்டர், அதாவது ரிங் அட்ஜஸ்டர் ஸ்ப்ரிங்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு சிலிக்கான் மெட்டீரியலால் செய்யப்பட்ட ஒரு ஸ்ப்ரிங்குங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம நம்மளோட சைஸை விட பெரிய ரிங்ஸ் எல்லாம் வந்து நம்ம சைஸ்க்கு ஃபிட் ஆகுற மாதிரி சின்னதாக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நாலு சைஸஸில் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து சைஸ் நம்பர் ஒன், இது சைஸ் நம்பர் டூ, இது சைஸ் நம்பர் த்ரீ, இது சைஸ் நம்பர் ஃபோர். இந்த மாதிரி இந்த ஸ்ப்ரிங்கில் வந்து ஃபோர் சைஸஸ் வருது. ஃபஸ்ட்டு சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். அதாவது ரொம்ப சின்ன மோதிரம், அதாவது மோதிரத்தோட தண்டு வந்து குட்டியாக மெல்லிசாக வரும் பாருங்கள், அதுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு சைஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும் அதை விட. தேர்டு வந்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஃபோர்த்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ நம்ம மோதிரத்தோட கம்பியோட சைஸ் பொறுத்து நம்ம வந்து இந்த ஸ்ப்ரிங்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க நான் இந்த மோதிரத்தில் இந்த ஸ்ப்ரிங்கை வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். இந்த ரிங் பார்த்திங்கன்னா நான் வாங்கின புதுசில் என்னோடய ரிங் ஃபிங்கருக்கு ரொம்பவே லூஸாக இருந்தது. மிடில் ஃபிங்கருக்கு மட்டும்தான் ஃபிட் ஆச்சு. பட் இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் குண்டானனால விரல் கொஞ்சம் தடிச்சிருக்கு. ஸோ என்னோடய ரிங் ஃபிங்கருக்கு ஓரளவுக்கு ஃபிட் ஆகுது. ஆனாலும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. அதனால் இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து இந்த ஸ்ப்ரிங்கை ஆட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வாங்க இந்த ஸ்ப்ரிங்கை வந்து எப்படி இதில் வந்து மாட்டலான்னு காட்டுறேன். ரொம்ப ஈஸி தான். அந்த தண்டு சைஸ்க்கு தகுந்த ஸ்பேஸ் இருக்கிற ஸ்ப்ரிங்கை எடுத்துக்காங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த ஸ்ப்ரிங்கோட எண்டில் இந்த மோதிரத்தோட தண்டு வச்சுட்டு அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நம்மளோட ரிங் வந்து இந்த ஸ்ப்ரிங்குள்ளே போயிடும். ரொம்ப ஈஸி தான் இது. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் நம்ம வந்து இந்த ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம ஏற்றிக்கிடலாம். அதாவது நம்மளோட விரல் சைஸை பொறுத்து. ஓகேவா? இது ஒரு சைஸ்லேருந்து மூணு சைஸ் வரைக்கும் நம்மளோட ரிங்கை வந்து சின்னதாக்கலாம். ஸோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு இந்த ஸ்ப்ரிங் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு மீதியை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம வந்து லேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம், வேறு மோதிரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிங் பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஃபிட்டாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் தான் லூஸாக இருந்தது. அதனால் எனக்கு ஒரு ஒரு மூணு கண்ணி மட்டுமே போதும்.
நான் இப்போ கட் பண்ணாமல் ஜஸ்ட் வச்சு மட்டும் காட்டுறேன், ஏன்னா கட் பண்ணால் வேஸ்ட்டாக போகும். ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மூணு கண்ணி போதும். ஸோ இப்படி தான் இந்த ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம மாட்டிக்கணும். இப்போ பாருங்கள், இதே மோதிரத்தை நான் வந்து என்னோடய லிட்டில் ஃபிங்கரில் நான் மாட்டி காட்டுறேன் பாருங்கள். நம்மளுக்கு எப்பயுமே லிட்டில் ஃபிங்கர் ரொம்ப குட்டியாக இருக்கும் இல்லையா? ரிங் ஃபிங்கரில் சேர்றது லிட்டில் ஃபிங்கருக்கு ரொம்ப தானே ரொம்பவே லூஸாக தானே இருக்கும். ஆனால் இதே ரிங்கை வந்து நான் வந்து லிட்டில் ஃபிங்கருக்கு மாட்டி காட்டுறேன் பாருங்கள். ஸோ லிட்டில் ஃபிங்கரில் மாட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டைட் ஆகணும் இல்லையா? அதனால் இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் நான் வந்து ஸ்ப்ரிங்கை வந்து மாட்டிக்கிறேன். ஸோ இப்படி சுற்றிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் வந்து உள்ளே போயிடும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ டைட்டாக மாட்டியாச்சுன்ட்டு. ஸோ இப்போ வந்து இந்த ரிங் வந்து இந்த விரலை விட்டு கலராது. இப்படி தான் இந்த ஸ்ப்ரிங்கை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆக்சசரிங்க. ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே இந்த ஸ்ப்ரிங் ரிங் அட்ஜஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். எங்கே வாங்கினேன், எவ்வளோ ப்ரைஸ், அப்புறம் எத்தனை பீஸ் வந்தது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இந்த வீடியோலேயே நான் ஆட் பண்ணுறேன். அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம மாட்டுறதும் ஈஸி, கலட்டுறதும் ஈஸி. ஸோ இது மாட்டும் போது பார்த்திங்கன்னா மேலே பார்த்து ட்விஸ்ட் பண்ணணும், கழட்டும் போது பார்த்திங்கன்னா கீழே பார்த்து ட்விஸ்ட் பண்ணணும். அப்படி கழட்டிட்டோம் அப்படின்னா அப்புறம் பெரிய விரலில் நம்ம வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த ரிங்கை வந்து மாட்டும் போது ஒரு ரெண்டே ரெண்டு கண்ணி மட்டும் ஸ்ப்ரிங் வெட்டி வச்சுருக்கேன். அதை தான் இதில் மாட்டிட்டு இந்த ரிங்கை வந்து போடுவேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கண்ணி மட்டும் வெட்டி வச்சுருக்கிறேன். எப்படி போட் ஸோ இனிமேல் நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் ரிங்ஸ் வந்து நம்மளோட சைஸை விட ரெண்டு மூணு சைஸ் பெருசாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டால் இந்த ரிங் அட்ஜஸ்டர் வச்சு நம்மளால் ஒன்றுலேருந்து மூணு சைஸ் வரைக்கும் ரிங்கை வந்து நம்மளால் சின்னதாக்கி போட முடியும். ஸோ நான் வாங்கியிருக்க இந்த ரிங் அட்ஜஸ்டர் பிராண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ சைம்ஸ்னு ஒரு பிராண்ட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து நான் வந்து அமே ஃப்ளிப்கார்ட் ஃப்ளிப்கார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணினேன். இதோட எம்ஆர்பி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா thousand three hundred and twenty எயிட்னு போட்டிருந்தாங்க. பட் நான் வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் நான் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணினேன். ஸோ டோட்டலாக இதில் வந்து டுவெண்ட்டி பீசஸ் இருந் இருந்திருக்கணும். அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி பீசஸ்ன்னு சொல்லிட்டு. அதாவது ஒவ்வொரு சைஸ்லேயும் ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் வர்றதா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு கிடைச்சது ஜஸ்ட்டு எயிட்டீன் பீசஸ் தான். அதாவது அதில் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் வந்து மிஸ்ஸிங். ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுட்டேன், ரிட்டன் பண்ணலை. ரெண்டு பீஸ் மிஸ் ஆயிருந்தனால நம்ம வந்து ரிட்டன் பண்ணாமல் வச்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் மற்ற பிராண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா just four or eight piece தான் வச்சுருக்காங்க. அதுவே பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. அதனால் எயிட்டீன் பீசஸ்க்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ரொம்பவே சீப் அப்படிங்கிறனால நான் வந்து எல்லோ எல்லோ சைம்ஸ் பிராண்ட்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன்.
இந்த எல்லோ சைம்ஸ் பிராண்ட் பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா அண்ட் நைக்காலாம் அவைலபிள்னு போட்டிருக்காங்க. பட் நான் செக் பண்ண வரைக்கும் அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் இந்த பிராண்ட் இப்போ அவைலபிள் இல்லை. பட் வேறு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. இந்த பிராண்ட் இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் இல்லை, பட் வேறு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா கோபிநாத் ஆட்டோ லிங்க்னு ஒரு பிராண்ட். இதில் பார்த்தீங்கன்னா four piece two hundred and thirty nine ருபீஸ்னு போட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு பிராண்ட் பார்த்தேன், அதில் வந்து eight piece two eighty one ருபீஸ்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த eight piece two eighty one ருபீஸுங்கிறது கொஞ்சம் ஒர்த்தாக தெரிஞ்சது. வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யார்கிட்டலாம் இந்த ரிங் அட்ஜஸ்டர் ஆல்ரெடி இருக்குது, ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த ஸ்ப்ரிங் வந்து ரெண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து டிரான்ஸ்பரண்ட் கலர், இன்னொன்று கோல்டு கலர். நான் வாங்கியிருக்கிறது டிரான்ஸ்பரண்ட் கலர் தான். நான் மோதிரத்தில் போட்டிருக்கிறதும் டிரான்ஸ்பரண்ட் கலர் தான். ஆனால் அது நாளாக ஆக நம்ம கையோட ஹீட்னால அது வந்து கோல்டு கலரில் மாறிடுது. ஆனாலும் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது, ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக என்னோடய ரிங்கில் இந்த ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் வந்து அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். அது வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த ஸ்ப்ரிங்கில் வந்து நம்மளுக்கு ரெண்டு யூசஸ் இருக்குது. ஒன்று வந்து நம்ம ரிங்ஸோட சைஸை வந்து சின்னதாக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம ரிங் வந்து தேய்மானம் ஏற்படாமல் அது ஒரு ப்ரொடெக்டிங் ஷீல்டாக கூட இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வலது கையிலலாம் இந்த ரிங் வந்து ஸ்ப்ரிங்கோடு போட்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் விளக்கும் போது, துணி துவைக்கும் போதெல்லாம் நம்மளோட ரிங்கில் உள்ள அடிப்பாகம் வந்து தேயாமல் சேஃபாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஹேக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து நான் நிறைய கொடுக்கலான் இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.